இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த குட்டத்தில் தான் மீன் பிடிக்க போகிறோம்.
முருகண்ணா முருகண்ணா ஒரு தூக்கி போடுற துண்டு காய் போட்டு சும்மா கையில வச்சிருந்தேன், சும்மா காசு கொடுத்தீங்களா? ம் இல்லை இது போடு.
ஆ பாருங்கள் எப்படி இழுத்துட்டு போகுது பாருங்கள்.
சரி
பார்த்தீங்கன்னா பெரிய தேளி தான். அந்த மீன் பிடிச்சாச்சு.
பரவாயில்ல, டப்புன்னு மாட்டிட்டேன். அழகா இங்கே கிடந்துருக்கலாம்.
பார்த்தீங்கன்னா சரியான பெருசு. ஏல இது தேளி மாதிரி தெரியலல.
ஆ ஆ வித்தியாசமா இருக்குல்ல.
ஆமாம், பார்த்தீங்கன்னா ஒரு தேளி தான்.
முழுங்கிட்டானா?
முழுங்கிட்டா ஃபுல்லாமே.
ரொம்ப முழுங்கிட்டான். ஐட்டம் பாருங்க, கத்தி கொண்டு வந்துருக்கீங்களா?
ஆ கத்தி இருக்கு.
ம் எடுங்க.
உள்ளோடி உள்ள இருக்கா?
முள்ளை விட்டு
ம் அவ்வளோதான். எப்படி பார்த்தீங்கன்னா மீன் பெரிய மீன் தான். இதுக்குள்ளே போட்டுறான்.
அதில் புல்லை பொறுத்து ஏன்னா இதில் பொறுத்தாங்கண்ணா, இதை அவசரம் இதில் பொறுங்கண்ணா, இதில் பிடிக்கணும். அது கிடக்கட்டும். நான் மாட்டேன் மாட்டேன் பார்த்து மாட்டிட்டு மாட்டிட்டு இன்னும் கொஞ்சம் இழுக்கட்டுமான்னு பார்த்தேன்.
எப்படி ரவுண்டு போடுதுன்னு
இல்லைடா செல்லா கொண்டு வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
அண்ணா இழுத்துட்டாம்ல, அவ்வளோதான். ஏ ஜிலேபியில் பருஞ்சிலேபியில் ஜிலேபி இருந்திருக்குண்ணே உள்ள.
ஓடு நல்ல சிலேபி. ஐயோ ஓடிடும் போல.
இல்லை இல்லை, மெதுவா மெதுவா மெதுவாடு.
நல்லா பருஞ்சு சிலேபிண்ணா.
ஒரு கை அளவு சைஸ் இருக்கும் போல இருக்குண்ணே, பெரிய சைஸ் தான்.
என்ன இது மட்டும் கலத்துங்களேன். சிலேபி மட்டும் நம்ம கொஞ்சம் உதறும்.
ம்
நான் வீடியோ எடுக்கேன். இப்படி ஒரு வீடியோ நான் பார்க்கல எங்கேயும். சரி இதை எடுங்க, நான் எடுக்கேன். கொண்டாங்க. என்ன சிலேபி மட்டும் கொஞ்சம் நல்லா சிலேபி, சரியான சிலேபி.
இல்லை நல்ல ஜிலேபி. இங்கே வாமில
இங்கே தான் இருக்குது.
பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஜிலேபி பாருங்க. நல்லா கொறுத்துருக்கு. ஐயா கிழிச்சிருச்சுல
கிழிச்சிட்டீங்கன்னு சொல்லுங்க. தூக்கி பாட்டு எடுங்க.
பாருங்க, எவ்வளோ பெரிய ஜிலேபின்னு பாருங்க. அருமையான மீன் தான்.